Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்திங்க. வரும் 20/5/2025 அன்று பேரளம் காரைக்கால் இடையே அதிவேக சோதனை ஓட்டம் நடைபெற போகிறது. ஃபஸ்ட்டு இதை என்ன பண்ணுறாங்கன்னா, திருச்சிராப்பள்ளியிலேருந்து காரைக்கால் வந்துடுறாங்க 20ஆம் தேதி அன்றைக்கி. அதே போல் பார்த்திங்கன்னா காரைக்கால் வந்து பேரளம் ஃபஸ்ட்டு வந்து டீசல் லோக்கலை இன்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. என்றைக்குன்னா காலையில் 9:10லேருந்து மதியம் 1:30 மணி வரைக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா பேரளத்தில் காரைக்காலில் ஏசி லைட் லோக்கோ, ஏசி லோக்கோவும் பின்னாடி பக்கம் அட்டாச்மெண்ட், ஏசி லோக்கோ அட்டாச்மெண்ட் பண்ணிவிட்டு அதுலேருந்து பேரளம் காரைக்கால் இடையே அதிவேக சோதனை ஓட்டம் நடைபெற போகிறது. எத்தனை மணிக்குன்னா மதியம் 3 மணிலேருந்து 4 மணிக்குள்ளே பேரளம் காரைக்கால் இடையே அதிவேக சோதனை ஓட்டம் நடைபெற போகிறது. அதே போல் அந்த வந்த லோக்கோ வந்து நேராக லைட் லோக்கோவை இதுக்கு போயிடும், திருச்சிக்கு போயிடும். ஸோ இதெல்லாம் என்றைக்கு நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா 20/5/2025 அன்று பேரளம் காரைக்கால் இடையே அதிவேக சோதனை ஓட்டம் நடைபெற போகிறது என்பதை புதிய ரயில் பாதையில் அதிவேக சோதனை ஓட்டம் நடைபெற என்ற மகிழ்ச்சி செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். நாளைக்கு நான் திருப்பி அப்டேட் பண்ணுறதுக்காக போகிறேன். நாங்கள் ஃபுல்லாக என்னென்ன நடந்திருக்கு எல்லாமே உங்கள்கிட்ட நான் அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 20ஆம் தேதி அன்றைக்கி உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு தரமான சம்பவம் இருக்குது, பார்த்துக்கோங்க. சரிங்களா? நம்ம ஒரு 4-5 வருஷம் இந்த பாதைக்காக நம்ம ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். 4 வருஷம் 2020ல் ஆரம்பித்தோம். 22லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிக்கப் ஆச்சு. 23, 24 தான் ஹைலைட்டு. 25 இந்த பாதை முடிஞ்சாச்சு. மார்ச் 5ஆம் தேதியோட ட்ராக் எல்லாமே முடிஞ்சு இப்போது சோதனை ஓட்டம் வருகிற மே 20/5/2025 செவ்வாய்க்கிழமை அன்று அதிவேக சோதனை ஓட்டம் நடைபெற போகிறது. இன்னொரு 10 நாளில் ஃபஸ்ட்டு குட்ஸ் ஆப்ரேட் பண்ணுவாங்க, அண்ட் then passenger சர்வீஸும் ஆப்ரேட் பண்ணுவாங்க என்ற உங்கள் மகிழ்ச்சி செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த காணொலி பற்றி என்ன நினைக்காம மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். நாளைக்கும் அப்டேட் பண்ணுவேன், பார்த்துக்கோங்க. நாளைக்கு வீடியோஸ் முடிஞ்சால் வராது, இல்லைனா அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை வந்துடும். நாளைக்கெல்லாம் நான் போய், ஏன்னா நாளைக்கு மத்தியானம் தான் கிளம்புறோம். போயிட்டு வரதுக்கு 7 மணி ஆயிரும். ஸோ அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு வீடியோஸ் வரும், மறக்காமல் பாருங்கள். அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை மணிக்கு நம்ம லைவாகவும் பண்ணுவோம். ஃபேஸ்புக்கில் வந்தால் லைவாக பண்ணுவோம், யூடியூப்பில் உடனே உங்களுக்கு அப்லோட் பண்ணுவோம். சரிங்களா? ஸோ இதுதான் ஒரு நல்ல ஒரு விஷயம். ஸோ உங்கள்கிட்ட நான் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.